الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. திருக்குர்ஆன் இணைக்கப்பட்ட இந்த புனித மிக ரமலான் மாதத்தில் திருக்குர்ஆன் சொல்லக்கூடிய வரலாறுகள், சம்பவங்கள், ஸ்டோரிஸ் இவைகளை பற்றியும் பார்த்து அதில் அல்லாஹ் நமக்கு அதன் மூலமாக சொல்லித்தரக்கூடிய செய்திகள் என்ன, அதில் இருக்கக்கூடிய படிப்பினைகள் என்ன என்பதையும் பார்த்துட்டு வர்றோம். அந்த அடிப்படையில் இன்றைய நம்முடைய இன்றைய செஷனில் சூரா காஃபில் போன எபிசோடில் சூரா காஃபில் இருந்து குகைவாசிகளை பற்றி பார்த்தோம். சூரா காஃபில் அடுத்த ஒரு சம்பவத்தை திருக்குர்ஆன் சொல்லி காட்டுகின்றது. இரண்டு மனிதர்கள் பற்றிய சம்பவம் என்று அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுறான். ரெண்டு மனிதர்கள் யார் அப்படின்னு கேட்டால், அதில் ஒருத்தர் ரொம்ப பெரிய பணக்காரர், அதில் ஒருத்தர் அவரை விட பணத்தில் தரத்தில் கொஞ்சம் குறைஞ்சவர். இந்த பணக்காரர் என்ன செய்கிறார் அப்படின்னு கேட்டால், அவருக்கு வந்து ஒரு பெரிய தோட்டம் இருக்கு. அந்த தோட்டம் எப்படிப்பட்ட தோட்டம்னு QURAN விவரிக்கிறது. தோட்டத்தில் திராட்சை கொடிகள் இருக்கு. அந்த திராட்சை சுற்றி தாங்கி பிடிக்கிற மாதிரி இருக்கிறதெல்லாம் நல்ல பேரிச்ச மரம். அதுக்கு இடையிலும் ஊடு பயிர்களாக பயிர்கள்லாம் போடப்பட்டிருக்கு. தண்ணி எப்பவுமே தண்ணி வளம் இருக்குங்கிற அளவுக்கு பழுத்து கூத்து பூத்து காய்த்து குலுங்குகின்ற அளவிற்கு ஒரு நல்ல தோட்டம், ஒரு இடம் அவருக்கு இருந்துச்சு. அப்போ அதில் வந்து அவர் நல்லா அனுபவிச்சுக்கிட்டு இருந்தவர் வந்து திடீர்னு அவருக்கு இப்படிலாம் அப்படியே தொடர்ந்து போய்கிட்டு இருந்தவுடனே பெருமை, ஆணவம், கர்வம் கூடிருச்சு. கூடி அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டால், அவர் நண்பர்கிட்டே சொல்றாரு என்ன அப்படின்னா, இதெல்லாம் எப்பவுமே அழிஞ்சு போயிரும்னு நான் நினைக்கல, இதெல்லாம் நிரந்தரமா அப்படி இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி நான் இந்த உலகம் முடிகிற நாள்லாம் வரும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் அப்படி ஒரு நாள் வரும், கியாமத்து நாள் வரும், அப்படிலாம் நான் பெருசாக ஒன்றும் நினைக்கல அப்படின்னு சொல்லி அவருடைய செல்வ செழிப்பு அவரை வந்து அல்லாஹ்வை நினைவு கூறுவதிலிருந்து த திருப்பி அல்லாஹ்வை நிராகரிக்கக்கூடிய மறுமை என்பது இஸ்லாத்தினுடைய நம்பிக்கையில் ஒரு அடிப்படையான நம்பிக்கை, அதை கூட நம்பாத அளவுக்கு கொண்டு சென்றிருக்கிறது அப்படின்னு சொன்னா, அப்படி ஒரு நிலைக்கு அவருடைய செல்வம் கொண்டு சென்று விட்டது. அப்ப அவர் சொல்ற இதெல்லாம் அழிஞ்சு போயிரும் நினைக்கல. அப்ப அவருடைய நண்பர் அவருக்கு புத்தி சொல்லுகிறார். என்ன சொல்றாருன்னா, இப்படிலாம் நீ பெருமை கொள்ளாத, அல்லாஹ் உனக்கு செஞ்சிருக்கக்கூடிய அருளுக்கு நன்றி உள்ளவனா இரு, அல்லாஹ் உன் மேல உனக்கு தந்திருக்கக்கூடிய செல்வத்திற்கு அதற்காக நீ மற்ற ஏழை எளியவர்களுக்கெல்லாம் உதவி பிரதி உபகாரம் செய்யி, நீ இப்படி பெருமை கொண்டு அல்லாஹ் நிராகரிக்காதேன்னு சொன்னாரு. ஆனா இவர் பதிலுக்கு அந்த பெருமையோட கொண்ட காரணத்தினால் ஒரு நாள் அவர் காலையில ஒரு தோட்டத்துக்குள்ள வர்றாரு. அதற்கு முன்னால் ஒன்றுமே இல்லாத அளவிற்கு கூளம் குப்பையாக அந்த தோட்டம் அடிந்து கிடந்தது. அவர் எச்சரிச்சார், ஏற்கனவே அல்லாஹ் நான் நாட்டா இதை வெறும் களின் கட்டாந்தரவையா ஆக்கிடுவான், அதுல இருந்தா நீ பாதுகாத்துக்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. ஆனா அந்த தோட்டம் முழுவதுமாக அழிந்திருந்தது.
அப்போ அவர் மிகவும் கை செய்தப்பட்டவராகிவிட்டார் என்று ஒரு சம்பவத்தை இந்த ஸ்டோரியை திருமறை QURAN நமக்கு சொல்லி காட்டுகிறது. இதுல நமக்கு கிடைக்கக்கூடிய படிப்பினை பாடங்கள் என்ன அப்படின்னு கேட்டா, அல்லாஹ் ஒருவருக்கு அவருக்கென்று தனிப்பட்ட சிறப்புகளோடு செல்வத்தையோ வேற எந்த ஒன்னையும், இது வந்து செல்வமா இருக்கலாம், வேற எந்த ஒன்னையும் அல்லாஹ் வழங்கிட்டான் அப்படின்னு சொன்னா அதில் அவர் பெருமை கொள்ளக்கூடாது. அதுல அவர் வந்து அல்லாஹ்வுக்கு நன்றி உள்ளவராக இருக்கணும். அந்த நன்றியை வெளிக்காட்டும் விதமாக சக மனிதர்களுக்கு அவருடைய பொருளாதாரத்தின் மூலமாக உதவணும், அவங்களிடத்துல நல்ல முறையில் நடந்துக்கிறணும், அல்லாஹ்வை வணங்கணும், அல்லாஹ்வுக்கு அவர் கொடுத்திருக்கிறதுக்காக அவருக்கு எப்பவுமே அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்திக் கொண்டே இருக்க வேண்டும் என்ற படிப்பினைகள் பாடங்கள் இதன் மூலமாக இருக்கிறது. அதனால அல்லாஹ் ஒருவரை இந்த உலகத்தில் கண்ணியப்படுத்தியிருக்கான், இந்த உலகத்தில் நிறைய செல்வ செழிப்புகளை வழங்கியிருக்கான். வெறும் பணம் பொருளாதாரம் மட்டுமில்லை, இது இல்லாமல் ஆரோக்கியம் இருக்கிறது, அவரை பார்க்கறதுக்கு அழகா இருக்கிறது இருக்கிறது, இப்படி எதை கொடுத்திருந்தாலும் அதை கொண்டு அவர்கள் ஆணவப்படக்கூடாது, பெருமைப்படக்கூடாது. அதற்காக அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தணும். மற்ற மனிதர்களிடத்துல இழிவாக அவங்கள நமக்கு வந்திருக்கிற அருள்னால இது அல்லாஹ் பியூரா தந்தது, எப்போ வேணாலும் எடுத்துக்கிடுவான் என்று அந்த சிந்தனை, அந்த யோசனை நமக்கு எப்பவுமே மனதில் இருக்க வேண்டும் என்ற ஒரு செய்தியை நமக்கு சொல்வதற்காக இந்த வரலாறு, இந்த ஸ்டோரி திருமறை QURAN ல சொல்லப்படுகிறது.